ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். போகிறதுக்கு முன்னாடி வியூவர்ஸ், நம்ம ஜோதி ஃபார்மிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த ரோஸை கட் பண்ணி விட்டோம்ல வியூவர்ஸ், கட் பண்ண பிறகு நல்லா புது புது தளிராக வர்றாங்க. நல்லா ஒட்டை கட் பண்ணிட்டேன். இந்த ஒட்டம் தான் நான் ரொம்ப பெருசு பெருசாக போகுது. இது வந்து நாட்டு ரோஸ் தான், பன்னீர் ரோஸு. அப்படின்னா ரொம்ப பெருசு பெருசாக போய்கிட்டே இருந்தாலும் நமக்கு இந்த இடத்தையும் அடைக்குது. உயரமாக விட்றதுக்கு பதிலாக இந்த பாருங்க, கட் பண்ணி ஒரு 3 நாள் தான் ஆகுது, தளிர் வந்துருக்கு பாருங்க. நம்ம இது வச்சோம்ல கேசவர்த்தினி, அதுவும் அடுத்த எல்லாம் நல்லா விட்டுட்டாங்க, வேர் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கேசவர்த்தனையுமே இந்த பாருங்க, இது ஃபஸ்ட்டு பூவு. அடுத்து இங்கிட்டு வந்தீங்கன்னா இன்னொரு பூ இந்த பாருங்க, இது ரெண்டாவது பூவு. அடுத்து இது மூணாவது பூவாக வரும்னு நினைக்கேன். இதிலுமே அடுத்து பூ பூத்துச்சுனாக்கும் விதைகள் வரும். நம்ம அதையும் அடுத்து அடுத்து என்ன செய்வோம், பத்திரப்படுத்துவோம். அதுமாரி மேரி கோல்டு போட்டேன்னு பாருங்க, அது இங்கே பாருங்கள் எப்படி நல்லா முளைச்சிருக்குன்னு பாருங்கள். அதில் ஒரு பால்ஸும் இருக்குது. ஏற்கனவே மேரி கோல்டு ஒரு சகோதரிக்கு அனுப்புனேன்ல, அது கூட நானும் எடுத்து இதில் நட்டு விட்டேன். இந்த ஒன்று நட்டிருக்கேன் பாருங்கள். இதில் ஒன்று குட்டியாக நட்டுனேன், அது இன்னும் கொஞ்சம் இதாகாமல் இருக்காது. நல்லா எல்லா செடியுமே நல்லா சிறப்பாக வருது. அது மாதிரி நேற்று இந்த பன்னீர் ரோஸு, இது 7 டேஸ் ரோஸ் பறிச்சேன்ல, அதில் அடுத்த தளிர் வந்துட்டு வருங்க. நம்ம எவ்வளோக்கெவ்வளோ நம்ம செடியை வந்து கவாத்து பண்ணி விட்றோமோ அவ்வளோக்களவு என்ன செய்யுது, செடி எல்லாம் நல்லா சிறப்பாகவே இருக்குது. அது போக விவர்ஸ், இன்னைக்கு வந்து சமையலுக்கு கொஞ்சம் இந்த சுண்டைக்காய் பறிக்க போகிறேன். அன்னைக்கே பறிக்கணும்னு நினச்சேன், பறிக்கலை. இந்த கத்திரிக்காய் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, நல்லா சிறப்பாக இருக்குது பாருங்கள். இது இந்த வெள்ளை கத்திரிக்காய், இது அந்த சகோதரி கொடுத்தாங்கள்ல, நம்ம இதில் யூடியூப்லேருந்து ஒரு சகோதரி அனுப்புனது தான் அது. எல்லாமே இப்போ தூக்கியே மாற்றி மாற்றி இடத்த வச்சதில், செடிகளை வச்சதில் எல்லாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் படுத்து படுத்து இருந்தாங்க, தூக்கி தூக்கி கட்டி வச்சுருக்கேன்னா, கட்டி வச்சிருந்தா அப்படியே சாஞ்ச மணிக்கு நிற்கிறாங்க. இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன், பழைய ஏற்கனவே அன்றைக்கி தண்ணி கொடுத்துருந்தேன்ல விவர்ஸ், அந்த தண்ணி இன்னும் கொஞ்சம் இருக்குது. அதைத்தான் என்ன செய்ய போகிறேன், இன்னைக்கு கொடுத்து விட போகிறேன். நம்ம இதில் வந்து அந்த ரம்பத்தூளை போட்டு வச்சோம் பாருங்க, அதில் கம்பு கிடக்கும் உங்களுக்கு. அதனால மண் மக்கும் போது அந்த கம்பெல்லாம் குட்டி குட்டியாக எல்லா தொட்டிலும் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, முளைச்சிக்கிட்டு இருக்காங்க. மண் கொஞ்சம் அது வேர் பிடிக்குது, அப்போனா நல்லா மண் மக்கிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். எல்லா செடியுமே நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்குது. சுண்டைக்காயும் கொஞ்சம் பறிச்சுட்டு பார்ப்போம்.
ஒரே ஒரு 10 சுண்டக்காய் தான் வியூவர்ஸ் பறிக்க போகிறேன். புளிக்குழம்புக்கு வெள்ளைப்பூடு வெங்காயம் போட்டு இந்த சுண்டைக்காயும் போட்டு வச்சா சூப்பராக இருக்கும். இதில் கொஞ்சம் பருசாக இருக்குல்ல, அது மாதிரி வந்தீங்கன்னா இங்கேயும் கொஞ்சம் பருசானது கிடக்கு. அதை மட்டும் தான் இப்போ எடுத்துக்கிட போகிறோம். மற்றபடி குட்டி குட்டியாக தான் இருக்கிறாங்க. அதெல்லாம் இன்னும் ஒரு வாரம் ஆகணும். அதை அப்புறமா பறிச்சுக்கிடலாம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், கொஞ்சம் சுண்டைக்காவும் எடுத்தாச்சு. ஒரு 5 மிளகாவும் நல்லா தரமான மிளகாய். இது வந்து இதுக்கு முன்னாடி விட்டோம்னா பழுத்துருவாங்க. 2 சங்குப்பூவு. இது இன்றைக்கி சுண்டைக்காய் தான் எடுக்க போனேன். மிளகாயும் கிடந்தனால எடுத்துகிட்டு இந்த சங்குப்பூவையும் எடுத்துட்டேன். இப்படியே பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜோதி ஃபார்மிங்கை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி அடுத்தாப்புல வியூவர்ஸ் டியூபர் ரோஸ்லையுமே அடுத்து மொட்டு வரப்போகுதுன்னு நினைக்கேன். வாங்கி வச்சு ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ தான் கொஞ்சம் நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ சூப்பராக வருதுன்னு பாருங்கள். Thank you.